எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, சனி சனி தோஷம் இருக்குது, ராகு கேது தோஷம் இருக்குன்னா ஒரு கோயிலுக்கு போகணுன்னு சொல்லுவாங்க. ஆனால் கோபத்தை குறைக்கிறதுக்குன்னு ஒரு கோவில் இருக்குது. அது யாருக்காச்சும் தெரியுமா? வாங்க அந்த கோயிலை பற்றி பார்க்கலாம். வேறு எங்கேயும் இல்லைங்க, நம்ம கும்பகோணத்துக்கு பக்கத்தில் திருபுவனம், அதாவது மயிலாடுதுறை போகிற வழியில் திருபுவனம்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் சிவன் வந்து சர்வேஸ்வரராக அவதாரம் எடுத்த ஸ்தலம் அது. அந்த கோயிலுக்கும் கோபத்துக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்கலாம். அதுக்கும் ஒரு காரணம், வரலாறு இருக்குது. நான் சொல்கிறேன். என்னென்னா, இரணியகசிபுவை அழிக்கிறதுக்கு பெருமாள் நரசிம்மர் அவதாரம் எடுப்பார். அப்போதைக்கு அவனை வதம் பண்ணதுக்கப்புறம் அவரோட கோபம் அதிகமாகி இந்த உலகத்தையே அழிக்கிற அளவுக்கு அவர் கோபம் உச்சத்துக்கு ஏறிடும். அப்போதைக்கு தே வீரபத்திரர் போய் அவரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு போவார். ஆனால் அவரால் பண்ண முடியாமல் திரும்பி வந்துடுவார். அதுக்கப்புறம் தேவர்கள் எல்லாம் சிவன்கிட்ட வந்து முறையிடுவாங்க. அப்போதைக்கு ஈசனே என்ன பண்ணுவார், அந்த சர்வேஸ்வரராக அவதாரம் எடுப்பார். எடுத்து சிங்க முகத்தோட மனித உடலோட ரெண்டு பெரிய ரக்கைகளோட அவதாரம் எடுப்பார். எடுத்து கூட பராசக்தி அம்மையாரும் பிரித்திங்கரா தேவியாக அவதாரம் எடுப்பாங்க. அவங்களும் அதே மாதிரி தான் சிங்க முகத்தோட ரக்கையோட இருப்பாங்க. இரண்டு பேருமே என்ன பண்ணுவாங்க, பெருமாளை போய் அந்த நரசிம்மரை அணைச்சி தன் ரக்கையால் அணைச்சி பல யுகங்களாக அவங்க கோபத்தை ரெண்டு பேருமே வாங்கி நரசிம்மரை சாந்தப்படுத்துவாங்க. அதுதான் அந்த கோவிலோட வரலாறு. இப்போ வீட்டுக்கு அடங்காத குழந்தைங்க, சொல் பேச்சு கேட்காத குழந்தைங்க, எதுக்கெடுத்தாலும் கோவம், கோவத்தோட உச்சமாக இருப்பாங்க. நிறைய பேர் தொட்டதுக்கெல்லாம் கோபம் வரும். அந்த மாதிரி கோபம் இருக்கிறவங்க எல்லாருமே அந்த சர்வேஸ்வரரை போய் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணி அர்ச்சனை பண்ணால் இந்த பிரச்சனைகள்லாம் நம்ம கோபங்கள்லாம் கொ குறைந்து கொண்டே வருங்கிறது ஐதீகம். பெருமாளோட நரசிம்மரோட உக்கிரத்தையே குறைச்சவர் நம்ம மனிதர்களோட உக்கிரத்தை குறைக்க மாட்டாரா? நம்புங்கள், நல்லதே நடக்கும். அதனால் இந்த கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு சர்வேஸ்வரருக்கு எல்லாரும் போய் வழிபாடு பண்ணி அவங்க யார் யாருக்கும் கோபங்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னா அவங்க எல்லாருமே போய் அந்த வழிபாடு பண்ணி பண்ணலாம். ஓகேங்களா? அதனால் அனைவரும் நலமுற்று வாழ இறைவனை வேண்டுகிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவாய நம. அதே மாதிரி சர்வேஸ்வரருக்கு கும்பகோணம் அந்த மயிலாடுதுறையில் மட்டும்தான், திருபுவனத்தில் மட்டும்தான் ஆலயம் இருக்குது. வேறு எங்கே ஆலயம் இருக்குது? மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் உள்ள சின்னதாக ஒரு ஆலயம் இருக்குது சர்வேஸ்வரருக்கு. அதை விட்டால் சென்னையில் இருக்கக்கூடிய கோயம்பேடுக்கு நியர்பை இருக்கிற குறுங்காலீஸ்வரர், லவகுச ஈஸ்வரர்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல இருக்கக்கூடிய வெளியில் தூண் மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்தில் தூணில் நர இவருக்கு சிலை இருக்குது. வழிபாடு நடந்துகிட்டு இருக்குது. சிலை வழிபாடு. அது ராகு காலத்தில் இவருக்கு ரொம்ப ஸ்பெஷல் அபிஷேகங்கள் எல்லாமே எடுத்து நடப்பாங்க. அதனால் எல்லோரும் இப்போ அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு ராகு காலத்தில் சென்று ச சர்வேஸ்வரரை வழிபாடு பண்ணி தன்னுடைய செய்வினை பில்லி சூனியம் எல்லாத்தையும் அழிக்கக்கூடிய தன்மை அவருக்கு உண்டு. அதனால் அனைவரும் வழிபாடு பண்ணுங்கள். சிவாய நம.